வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விபத்துக்கள் அஹ், விடயங்களை பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இளங்குமரன் உங்களுக்கு தெரியும். அஹ், யாழ் பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர், சாவகச்சேரி தொகுதியைச் சேர்ந்த இளங்குமரன், கா இளங்குமரன் என்று விபத்தில் சிக்கி படுகாயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நிறைய இணையதளங்களில் படுகாயம் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருந்தாலும் நாங்கள் வைத்தியசாலை விசாரித்த வரைக்கும் அவர் வந்து படுகாயம் இல்லை, சாதாரணமாக காயமடைந்திருப்பதாக தான் சொல்லப்படுகின்றது. அவர் மேலதிகமான அவருக்குரிய அந்த அஹ், மருத்துவ இதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அவர் யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு நிகழ் நிகழ்வு விதமாக கிளிநொச்சி போயிட்டு அங்கே திரும்பி வர்ற நிலையில தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும், அவருடைய வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து அஹ், வயலுக்குள்ள பாய்ந்து இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் முதல் கட்டமான விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையின் பிரதமர் அஹ், ஹரிணி யாழ்ப்பாணத்துக்கு வந்த நிலையில் இன்று அவர் பங்கு அவரோடும் வந்து சில நிகழ்வுகளில் பங்கு பெற்ற பிறகுதான் அவர் வந்து அவசரமாக கிளிநொச்சி போயிட்டு திருப்பி அங்கேருந்து வர்ற நிலையில தான் வந்து இந்த சம்பவம் இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தப்பட்ட மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வர்ற நிலையில ஆம், இவருக்கு உரிய மேலதிகமான மருத்துவ இதுகள் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் கொடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அஹ் சில இணையதளங்களில், பல இணையதளங்கள் நாங்கள் பார்த்த வரைக்குமே வந்து படுகாயம் என்று சொல்லி போடினோம். அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் இது ஒரே ஒரு காரணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அஹ் படுகாயம்னு போட்டு தான் பார்ப்பாங்க. சாதாரண விபத்துன்னு சொல்லி போட்டால் பெரிய யாருமே அதை கிளிக் பண்ணி நியூஸை பார்க்க போகல, அவனுக்கு காசு வராது. அஹ் படுகாயம்னு சொல்லி போட்டால் டக்குன்னு நீங்கள் பதறி அடிச்சு கொண்டு பத்து பேர் பார்ப்பியல். அப்போ அது இந்த மாதிரி, அதாவது என்ன ஒரு காயத்திலேயே கா- பத்து காசு ஒ- ஒ- பார்க்க வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்குது. அதே போல் அடுத்த விபத்து யாருன்னு சொன்னால் ஜனனி, பிக் பாஸ் ஜனனி, உங்களுக்கு தெரியும், ஐபிசியில் இருந்தவா, அஹ் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிள்ளை. இப்போ தமிழ்நாட்டில் விஜயோடலாம் நடித்தவான்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு தான் இப்போ வந்து நிழல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் ஷூட்டிங்கில் இருக்கிக்க அவள் வந்து ஆக்சிடென்ட், அவள் ஒரு விபத்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த விபத்தில் வந்து அவன கால் பகுதியில் முறிவு ஏற்பட்டிருப்பதாகவும், இப்போ கொஞ்சம் நடக்க சரியாக நடக்க முடியாமல் அவஸ்தைப்படுறதாகவும் அஹ் செய்தி ஒன்று வந்திருந்தது. அஹ் ரெண்டுமே விபத்துகள் தான். ஒன்று தனிப்பட்ட ரீதியான இல்லை ஷூட்டிங் நடந்த விபத்து, இன்னொன்று வந்து அஹ் வீதி பொது போக்குவரத்து வீதி நடந்த விபத்து. இன்றைய காலகட்டத்தில் நிறைய விபத்துகள் வந்து உங்களுக்கு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து மிக கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். காரணம், அஹ் விபத்து அப்படின்றது வந்து அஹ் உங்களுக்கு தெரியும், உங்களை வந்து கொஞ்ச காலத்துக்கு செயல்பட முடியாமல் கட்டி போடும், அல்லது உங்களால் சரியான முறையில் உங்களோட வாழ்க்கையை வந்து உங்கண்ட காலில் நிற்க முடியாத மாதிரி செய்திடும். ஆனபடினால மிக கவனமாக இதுகளில் இருந்து கொள்ளுங்கள். அது யாழ்ப்பாணத்தில் அதிகமாக விபத்துகள் வந்து இந்த கா இந்த காலகட்டத்தில் இன்னும் அதிகரித்து கொண்டு போகிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அஹ் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கைக்கு. அதுதான் வந்து மிக சரியாக இருக்கும். அஹ் நன்றி.